சிப்பாய் கழகம் துவங்கப்பட்ட வேலூர் மண்ணிலிருந்து முன்னாள் இராணுவ வீரர்களாகிய நாங்கள் இன்று செய்தியாளர்களை சந்திக்கும் நோக்கம், முன்னாள் அமைச்சர் திரு செந்தில் பாலாஜி அவர்கள் ஜாமீனில் வெளியே வந்துள்ள நிலையில் மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அண்ணன் ஸ்டாலின் அவர்கள் அவர்களுக்கு மீண்டும் அமைச்சராக முடிசூடவிருக்கிறார். இது சட்டத்திட்டங்களுக்கும் அவர் மீது புகார் அளித்த பொதுமக்களுக்கும் இடையூறாகவும் பயத்தை விளைவிக்கும் விதமாகவும் இருக்கும் என்பதால் இந்த அமைச்சர் பொறுப்பு வழங்குவதை மதிப்பிற்குரிய கவர்னர் அவர்களுக்கு கடிதம் அனுப்பியிருக்கிறோம். மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களுக்கு அமைச்சர் பொறுப்பு வழங்கக்கூடாது என்பதுதான் அதில் உள்ள கருத்து. அவர் ஜாமீனில் மட்டும்தான் வெளியே வந்திருக்கிறார், நிரபராதி என்று இன்னும் நிரூபிக்கப்படவில்லை. அவர்கள் மீது புகார் கொடுத்து அவர்களுக்கு தண்டனை வழங்க வேண்டும் என்று வழக்கு பதிவு செய்தது திமுக ஆட்சியில் நம்முடைய மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள். அவரே இன்று முன்னாள் அமைச்சர் செந்தில் பாலாஜி அவர்களை தியாகி என்று கூறியிருக்கிறார். இது மிகவும் வெட்கக்கேடான ஒரு செய்தியாக உள்ளது. இதை பார்க்கும் பொதுமக்கள் கையை கட்டிக்கொண்டு யாரும் இருக்க மாட்டார்கள். அனைவருக்குள்ளும் இப்படி ஒரு ஆதங்கம் உள்ளது. அதை பாரத எல்லையை காத்த முன்னாள் இராணுவர்களாகிய நாங்கள் மக்களை காக்க வேண்டும் என்ற உயரிய நோக்கத்தோடு இப்படி ஒரு கோரிக்கையை மேதகு ஆளுநர் அவர்களுக்கு வைத்துள்ளோம். இதன் அடுத்த கட்டமாக உச்ச நீதிமன்றம் வரை சென்று வழக்கு தொடரவும் தயாராக இருக்கிறோம். இத்தனை காலங்கள் மக்களை முட்டாளாக்கியது போதும், இனிமேல் உங்களுடைய ஆட்டத்தை நிறுத்திக் கொள்ள வேண்டும். மக்களின் உணர்ச்சிகளுக்கும் முக்கியத்துவம் அளிக்க வேண்டும். ஆக அவர்களுக்கு பதவி பிரமாணம் செய்யக்கூடாது என்பதை அழுத்தமாக நாங்கள் வலியுறுத்துகிறோம். நன்றி.
இல்ல, எந்த சட்டத்துல சொல்றீங்க? ஏன்னா இப்போ ஏதாவது நீதிமன்றங்கள் தடை கொடுத்துருக்கா? ஒரு குற்றவாளி அவர் நிரூபிக்கப்படல நீங்களே சொல்றீங்க, நீ தீர்ப்பு வரலன்றீங்க. இடையில எந்த காரணத்துக்காக அவர் கொடுத்துருக்காரு?
நானூற்றி எழுபத்தி ஒரு நாள் அவர் சிறையில் இருந்திருக்கிறார். அமலாக்கத்துறையால் கைது செய்யப்பட்டிருக்கிறார்.
அவர் மாவட்ட நீதிமன்றங்கள், உயர் நீதிமன்றம் தடை செய்து உச்ச நீதிமன்றம் வரை சென்று அவர் ஜாமீனில் வந்திருக்கிறார். வாரம் இருமுறை, மாதம் ஒரு முறை கையொப்பமிட வேண்டும். நீதிமன்றங்களுக்கு அழைக்கும் நேரத்தில் தவறாமல் கலந்து கொள்ள வேண்டும். இப்படி நிபந்தனை ஜாமீனில் வெளியே வந்திருக்கிறார். அவர் இன்னும் விடுதலை ஆகவில்லை. அப்படி இருக்கும்போது இவருக்கு அமைச்சர் பதவி கொடுத்தால் இவர் மீது புகார் தொடுத்த பொதுமக்கள் பயப்படுவார்கள். இவர் பொதுமக்களை சந்திக்கக்கூடிய இடத்தில் இவர் இருக்கிறார். சாட்சியங்களை சந்திக்க நேரும். நேற்று வரை இவரை கைப்பிடித்து இழுத்து சென்ற என் காவல்துறை சகோதரர்கள் இன்று அதே கையால் அவருக்கு வணக்கம் செலுத்த வேண்டிய ஓர் அசிங்கமான நிலை என் காவல்துறை சகோதரர்களுக்கு நான் கொடுக்க விரும்பவில்லை. அவர் நிரபராதி என்று நிரூபிக்கும் வரை அவருக்கு கொடுக்கக்கூடாது. அவரே ஒற்றுக்கொண்டிருக்கிறார். ஆமா, நான் வாங்கின காசு உண்மை, நான் திருப்பி கொடுத்துட்டேன்னு அவரே ஒத்துக்கிட்டாரு செஞ்ச குற்றத்தை. அப்படி இருக்க அவருக்கு ஒரு தியாகி பட்டம் கொடுத்துருக்காங்க. தியாகிகள்னா என்ன? நம்முடைய மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் யாரையெல்லாம் தியாகின்னு குறிப்பிடுறாரு? இவரே சொல்லுவாரு இவர் ஊழல்வாதி, இவர் கைது செய்யணும்னு சொல்லி. மீண்டும் மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களே சொல்லுவாரு இவர் வந்து தியாகின்னு. அவர் முதல் சொன்னது உண்மையா இல்லை ரெண்டாவது இப்போ சொன்னது உண்மையான்னு தெரியல. அந்த மக்களுக்கு மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் தெளிவாக கூற வேண்டும். தாங்கள் முன்பு கூறியது உண்மையா, தற்போது கூறி கொண்டு கொண்டு உண்மையா? வேற என்ன சந்தேகம் கேட்கலாங்க.
இல்ல சார், இதே முதல்வர் தான் முதல்ல சொன்னாருன்னு சொன்னீங்க. அப்போ அவர் எதிர்கட்சியா இருந்தாரு சொன்னாரு. இப்போ முதல்வர் இப்போ அவங்க கட்சிக்கு அவர் வந்துட்டாரு.
ஆமாங்க ஐயா, எதிர்கட்சியில் இருக்கும்போது அவர் வந்து துரோகி, தான் கட்சிக்கு வந்த பிறகு அவர் தியாகி, அப்படிதானே? நீங்களாம் பாத்துறீங்க. ஒரு பத்திரிகை சகோதரர் கேட்குறாரு, நான் பார்த்தேன், நான் பாட்டிலுக்கு பத்து ரூபா எக்ஸ்ட்ரா விற்கிறாங்கன்னு அவர் சொல்றாங்க. எந்த ஒயின் ஷாப்லன்னு சொல்லிட்டு முன்னாள் அமைச்சர் செந்தில் பாலாஜி அவர் கேட்குறாரு. அதுக்கு இவங்க சொல்றாங்க, எல்லா ஒயின் எல்லா ஒயின் ஷாப்ல நீங்க குடிச்சிங்களா அப்படி சொல்லிட்டு மிரட்டும் தோணியில் தான் அவர் கேட்டிருக்காரு. எல்லா ஒயின் ஷாப்ல நீங்க குடிச்சிங்களான்னு சொல்லிட்டு அவர் பத்திரிகைக்காரர் கேட்கிறாரு. அப்படி இருக்க இப்ப தியாகி பட்டம் எப்படி கொடுத்துருப்பாங்க நீங்க சொல்லுங்க ஐயா. பத்து ரூபா எக்ஸ்ட்ரா வாங்கி கப்பம் கட்டினா தியாகியா?
சார், இன்னைக்கு மூன்று மணிக்கு அவர் பதவியேற்பு, அவர் ம- மந்திரி பதவியாக ஏற்க போறாரு. இந்த இக்கட்டான ஒரு சூழ்நிலையில உங்களுடைய எதிர்ப்பு ஏற்கனவே நீங்க வந்து கவர்னருக்கு அனுப்பிச்சிருக்கீங்க. உங்களோட அடுத்த கட்ட நடவடிக்கை என்னவா இருக்கும்?
உச்ச நீதிமன்றம் வரைக்கும் சொல்லுவாங்க, கட்டாயமாக போராடுவேன். இனி மக்கள் தைரியமாக உணர்த்துவார்கள். எந்த பிரச்சனையாக இருந்தாலும் ராணுவ வீரர்கள் முன்னிற்பார்கள் என்று.
வழக்கு.
மற்ற அனைத்து நாட்டில் உள்ள மக்களை காட்டிலும் இந்திய ராணுவ வீரர்கள் துணிச்சலுடன் செயல்படுவார்கள் என்பதை இனி மக்கள் ஏற்றுக்கொள்வார்கள். கட்டாயம் ஒவ்வொரு வீட்டு வாசலிலும் ராணுவ வீரர்கள் சென்று அவர்களுடைய குறைகளை தீர்ப்பார்கள்.
உங்க கட்சி பேர்?
ஐயா, நான் கட்சி துவங்கியிருக்கிறோம். நான் ஏன்னா கட்சின்றது வந்து பொதுவான சமாச்சாரம், இராணுவ வீரர்கள் சார்ந்தது கொடுக்கறதுக்காக தான்.
இல்ல, அதான் பேரு.
கட்சியின் பேர் வந்து நேஷனல் எக்ஸ் சர்வீஸ் பார்ட்டி. இது வந்து தேசிய அளவிலான கட்சி, தமிழ் தேசிய முன்னாள் இராணுவ வீரர்கள் கட்சி என்று அழைக்கப்படும் கட்சி துவங்கியிருக்கிறோம். அதுக்கான பொதுமக்களுக்கு தான் அதையும் முன்னுரிமை கொடுத்துருக்கிறோம். தொண்ணூறு சதவீதம் பொதுமக்களும் பத்து சதவீதம் முன்னாள் இராணுவர்களும் இந்த கட்சியில் பயணிப்பார்கள்.